Shanmugam bharani சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. சவுந்தரபாண்டி வந்து ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. அப்படியே வந்து ஜட்ஜியா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து என்னது இவ்வளோ நேரம் உங்களுக்கும் அந்த நகைக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறீங்க, பார்த்தா இப்படியெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, முதல்ல அந்த ஃபோட்டோ வந்து பாண்டியம்மாட்ட காட்டுங்கன்னு பார்க்குறாங்க. ஏ என்ன மாட்டி விட தான் இது மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து வச்சியா, நான் உனக்கு கண்ணுக்கு சாமி போல தெரிகிறேனே அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா, சவுந்தரபாண்டி நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முக்கியமான ஆதாரம் கொடுத்ததுனால சட்டுன்னு இந்த கேஸ் வந்து முடியறதுக்கு நம்ம சவுந்தரபாண்டி தான் காரணமா இருந்தாங்க. அதனால ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்லும் போது ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டியனை போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க. அவங்க அடிக்கும்போது அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டேங்க்கா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குற மாதிரி பெர்ஃபார்ம் பண்றாங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டியோட திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா ஒரு கோவக்காரி, அவங்களால நினைச்ச காரியத்தை ஈஸியாக வந்து சட்டுன்னு முடிக்க முடியுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல எல்லாருக்கும் புரிய வைக்க தான் இந்த மாதிரி ட்ராமா வந்து ப்ளே பண்ணி சவுந்தரபாண்டி வந்து அடிக்காம அவர் ஃபுல்லாக வந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க, தர்ம அடியாக வாங்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து போலீஸ்லேருந்து எல்லாரும் வந்து விலக்கி விடுறாங்க. இவங்களை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பெரிய கோவக்காரங்கன்னு, இவங்களால சட்டுன்னு இந்த விஷயம்லாம் செய்ய முடியுமான்னு நான் கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி யோசிச்சேன். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, இவங்க கண்டிப்பாக செஞ்சிருப்பாங்கன்னு என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியுதுங்கிற மாதிரி ஜட்ஜியா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதனால பத்து வருஷம் உங்களை நான் உள்ளே வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து பரணி வந்து பார்க்குறாங்க. பரணி வந்து உள்ளே போய் பேசணும் தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் எங்கள் அத்தை வந்து இது மாதிரி உள்ளே போகிறதுக்கு தகுதி வாய்ந்த ஒரு ஆள் தான், என்ன பண்ணுறது, கெட்டவங்க கூட சேர்ந்தா இது மாதிரி தான் என்னைக்காவது ஒரு நாள் ஆகணும், எங்கள் அத்தை புரிஞ்சுக்கிட்டுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வெளியில வந்துடுறாங்க. இது மாதிரி சண்முகம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ச்சே சவுந்தரபாண்டி எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து தப்பிச்சிட்டாப்ல, இனிமேட்டு அவரை மாட்டியே விட முடியாதேம்மா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக மாட்டி விட முடியும், நம்ம புத்தியை நல்லா வந்து பயன்படுத்தி அவரை சிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது யோசனை இருக்கான்னு பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மிஸ்டர் வெறும் பயலே அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து கிண்டல் அடிச்சுட்டே வராங்க. எப்போதும் என்னை எப்படி கூப்பிடுவ, மாமனாரே மாமனாரேம்பியே, அதே மாதிரி நானும் வந்து உன்ன மாதிரியே கூப்பிட்றேன்னு சொல்லி அந்த இடத்துல வெறும் பயலே வெறும் பயலேங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சு பேசுறாங்க. பாத்தியா இல்லை உன்னோட பிரம்மாஸ்திரம் அந்த நகையை வச்சுதான் என்ன மாட்டி விடணும்னு நினைச்சேன், இப்ப என்ன நடந்துச்சு, இனிமேட்டு நான் எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா இருப்பேன், என்ன தூக்கி உள்ள வைக்கிற சக்தியெல்லாம் இங்க யாருக்குமே கிடையாதுடா, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்துல வந்து பேசுறாங்க அந்த இடத்துல. நீ எனக்கு எதிராக வந்து ஏகப்பட்ட சதி திட்டம்லாம் போட்டுட்டு இருக்க, நான் தோக்குற மாதிரி தெரியும், ஆனா கடைசி நேரத்துல நான் மட்டும்தான்டா ஜெயிப்பேன், உன்னால நெருங்க கூட முடியாதுடா. என்ன இன்னொன்னு சொல்றேன், எப்படி எங்க அக்கா வந்து உள்ள தூக்கி வச்சனோ அதே மாதிரிதான் நீ உங்க அம்மா வெளியில கொண்டு வந்துட்டு சவுந்தரபாண்டி தான் இது எல்லாத்துக்கும் காரணம், அது மட்டும் இல்லாம எங்க அம்மா நல்லவன்னு நீ எல்லாரும் முன்னாடி சொல்லலான்னு ஆசைப்படுறியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது, என்னைக்காவது ஒரு நாள் உங்க அம்மா வெளியே வருவாங்க, அப்ப எதுவும் இல்லாம தூங்குன மாதிரியே தான் வருவாங்க.
என்னைக்கா இருந்தாலும் உங்க அம்மா உள்ளதாண்டா இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் போட்டு அட்டின்னு அடிக்கிறாங்க. என்ன அடிச்சுட்டா இது எல்லாம் மாற்ற முடியும்னு நினைக்கிறியா? மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி நம்ம சண்முகம் வந்து அப்படியே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வைகுண்டம் கடுப்பாயிட்டாங்க. ஏன் மனைவியை வந்து உள்ள வச்சுட்டே இருப்பியா, வெளியே வரவே விட மாட்டியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வைகுண்டமும் வந்து செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணி அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற லெவல்ல சண்டை இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரொம்ப கோவப்பட்டு நம்ம சண்முகம் வந்து முத்துப்பாண்டியை அடிச்சிடுறாங்க. அவங்க லைட்டா வந்து கீழே வந்தோடனே இந்த பக்கம் வந்து பரணி வந்து கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு சண்முகத்தை வந்து அடிக்கிறாங்க. நிச்சயம் வந்து கோவப்படுறதுனாலயோ ஆத்திரப்படுறதுனாலயோ இங்க எதுவும் மாற போறது இல்லை. கொஞ்சமாவது புரிஞ்சுக்க, தயவு செஞ்சு உன் எண்ணத்தையும் செயலையும் என்னமா வச்சிருக்கிற. நீ வந்து நேர்மையான வழியில வந்து ஜெயிச்ச, நான் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க கோயில்ல, அதே மாதிரி நானும் ஜெயிச்சு காட்டினேன். அமைதி ஒண்ணுதான் இதுக்கான தீர்வு. நீ கோவப்பட்டு அவங்கள அடிச்சிட்டா எல்லாமே மாறிடுமா? அத்தைக்கு நடந்த அநீதி எல்லாமே தீந்துருமா? நான் அத்தைன்னு சொன்னது வேற யாரும் இல்லை, சூடாமணியை தான் சொல்றேன். அவங்கள கூடிய சீக்கிரம் வந்து நம்ம கூட்டிட்டு வரணுங்கிற மாதிரி அதிரடியா வந்து பேசுறாங்க. ஏய் அதுக்கு இவன் எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், அதை என்னால கேட்டுட்டு என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்? டேய் என்னைக்கா இருந்தாலும் நான் சொன்னதுதான் நடக்கும்னு சவுந்தரபாண்டி இன்னமும் வந்து ஆணவமா வந்து பேசுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு திருப்பி வந்து அட்டி அடின்னு அடிக்கிறாங்க. பத்து பதினஞ்சு பேரை வந்து நம்ம சண்முகம் வந்து பிடிச்சதுனால அப்படியே வந்து கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வீட்டுக்கு வந்தோடனே சண்முகம் வந்து அமைதியா வந்து அவங்களால இருக்கவே முடியல. அதையே வந்து யோசிச்சே இருக்காங்க. நம்ம சண்முகம் கார்டன்ல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம பரணி வந்து வராங்க. ஏன்டா இங்கேயே உட்காந்துட்டு இருக்க, வேற என்னன்னு சொல்றது? அவன் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே என் கண்ணுல இருந்து அழுகையா வந்தாலும் கையில வந்து கோவம் ஏறி அவனை நான் அடிச்சேன், இது தப்புன்னு வேற நீ சொல்ற, நான் செஞ்சது தப்பா? எங்க அத்தையும் சரி நீயும் சரி ரெண்டு பேருமே வந்து கோவக்காரங்க, அதனால தான்டா உங்களால சவுந்தரபாண்டி வந்து ஜெயிக்க முடியல. அவரு புத்திசாலித்தனமா வந்து மூவ் பண்ணிட்டாரு பாத்தியா. நான் இப்ப அத்தைன்னு சொன்னது பாண்டி அம்மாவா சொல்றேன். கோவப்பட்டு அவங்க கோட்டுன்னு கூட பார்க்காம எங்க அப்பாவை அடிச்சாங்க. அதனால என்ன சொன்னாங்க, கோவக்காரன் என்ன வேணாலும் செய்ய முடியும்னு சொன்னாங்களா இல்லையா? அதே மாதிரிதான் நீயும் கோவப்படுற. கோவப்பட்டலாம் எங்க அப்பாவை ஜெயிக்க முடியாது. என்ன பார்த்தா எங்க அப்பா பயப்படுவாங்க, உனக்கு தெரியுமா தெரியாதா? நான் ஒரு பக்கம் கோவப்பட்டாலும் எங்க அப்பா அளவுக்கு நானும் யோசிப்பேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம யோசிக்கணும்டா, யோசிச்சு ஜெயிச்சு காட்டணும். அதெல்லாம் கோவமும் ஆத்திரமும் வராத அளவுக்கு தான். உங்க அப்பா எனக்கு கோவமும் ஆத்திரமும் வர அளவுக்கு நடந்துக்கிறாப்புல. எங்க அம்மா பாவம், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இருபது வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்னை எப்படி வந்து அந்த வார்த்தையை சொன்னா நான் கோவப்படுவேன்னு சொல்லியே டியூன் பண்ணி சொல்றாப்புல. எனக்கு கோவம் வந்துருச்சு.
நீ கொஞ்சம் அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், கோவம் எதுக்கும் தீர்வாகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுவுறாங்க நம்ம சண்முகம் முன்னாடி. வைகுண்டம், ஏய் சூடாமணி பாவன்ல இப்படியெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான், அப்பா தூங்குப்பா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து சொல்றாங்க. குழந்தைங்க எல்லாரும் வீட்டில் தூங்குறாங்களே, தேவையில்லாம அவங்க காதுல விழுந்தா அது வேற பிரச்சனையாக போகுது, சரி நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். வைகுண்டத்துக்கு ஒரு கனவு வருது. சூடாமணி வீட்டு வாசல்ல இருக்காங்க. மாமா இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நான் உள்ளே இருப்பேன், என்னை வெளியில கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியாதா? இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாம இருந்துச்சு, ஆனா நான் அங்கேயே தான் இருப்பேனா, அங்கேயே தான் நான் தூங்கிடுவேனா, என்னால் திருப்பி இங்கே வரவே முடியாதா, சொல்லுமா சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூடாமணி ஃபீல் பண்ணி வைகுண்டத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நான் உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன், எப்பாடுபட்டாவது உன்னை கூட்டிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. உடனே சண்முகம் வந்து அடிச்சு புரண்டுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. என்னப்பா நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது கனவுல நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி ஃபீல் பண்ணி அழுலுன்னு அழுகுறாங்க நம்ம வைகுண்டம். என் மனைவி எப்படி தெரியுமாடா கேட்டா, எனக்கு மனசெல்லாம் வந்து ரொம்ப வலிச்சிச்சுடா, என்னால் என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்லி ரொம்ப சோகமா வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கிட்ட வைகுண்டம். நீ சும்மா நிறா, உன்னை வந்து பரணி வந்து கட்டி போட்டு வச்சுட்டா, என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லி ஒரு பொருள் எடுத்துட்டு போறாங்க. அப்பா நீ வீட்டை பாத்துக்க, நான் வந்து மாமனாரை பத்திரமா வந்து பாத்துக்கிறேன் சரியா, டேய் முடியுமாடா உன்னால அப்படின்னு கேட்குறாங்க. அவனை அமுச்சு வைக்கணும்டா, அவனை அமுச்சு வைக்கணும், அப்பதான் நிம்மதியா நம்மளால எதிர்காலமா இருக்கும், ஏன்னா சூடாமணி பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா இது உன் வேலை இல்லை என் வேலை, நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த பொருளை எடுத்துட்டு மாசா போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இத்தனை நாளாக வந்து நான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன், ஆனால் இன்னிலேருந்து எனக்கு கவலையே கிடையாது, நான் எதை பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. அப்பான்னு பார்த்து அவங்க முன்னாடி வந்து மாசா கெத்தா வந்து நிற்கிறாங்க. நம்ம சண்முகம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.